ஓம் நமச்சிவாய. சிவராத்திரின்னா என்ன? ஒவ்வொரு வருஷமும் அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய 12வது ராத்திரியை தான் நம்ம சிவராத்திரின்னு சொல்கிறோம். இந்த சிவராத்திரியை நம்ம திருமண ராத்திரின்னு சொல்லுவோம். அதுக்கான காரணம், சிவன் பார்வதி இன்னைக்கு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால நம்ம இதை திருமண ராத்திரின்னு சொல்லலாம். இந்த ராத்திரியில் விரதம் இருந்து நம்ம வேண்டிக்கிற அனைத்தும் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கலாங்கிறத இனிமே பார்க்கலாம். சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க காலையிலேயே சுத்தபத்தமாக குளிச்சுட்டு எதுவும் சாப்பிடாம ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி அவங்களோட விரதத்தை ஆரம்பிக்கணும். அரிசி, எண்ணெய் சம்மந்தப்பட்ட எந்த பொருளையும் சாப்பிடாம பால், பழம், உடம்பு முடியாதவங்க இதை சாப்பிடலாம். இப்படி விரதம் இருக்கிறதுனால நம்ம அகத்தினுடைய சுத்தம் அதிகமாகி நாம் சிவ அருளை பெறுவோங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ராத்திரி முழுதும் தூங்காமல் இருந்து அந்த சிவனையே நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் போகுங்கிறதும் ஒரு ஐதீகம். ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கும் கால பூஜை நடைபெறும். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய 5 பூதங்களையும் அடக்கிய சக்தி தான் ஓம் நமச்சிவாய. நம நிலம், சி நீர், வா நெருப்பு, யா காற்று, ஓம் விண்ணகம் என்கிற இந்த 5 சக்திகளையும் உள்ளடக்கியது தான் ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் கூறி சிவனின் அருளையும் இந்த பிரபஞ்சத்தின் அருளையும் பெறலாம்.